வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் Coimbatore corporation water tax, property tax, இப்போ எல்லா டேக்ஸுமே நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறது கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் வாட்டர் டேக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கான வீடியோ தான் இது. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கூகுள் போய்க்கிங்க, இது நீங்கள் மொபைலில் போய்க்கலாம், இல்லாட்டி உங்களோட பிசியில் போய்க்கலாம். ஜஸ்ட் போய் வாட்டர் டேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தோன்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டி கார்பரேஷன் அப்படின்னு வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்பரேஷன் சைட்டுக்குள்ளே போயிடும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பே your tax online அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லை டேக்ஸ் மட்டும் இப்போ கட்டணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து குயிக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா it shows property tax, water supply, underground drainage tax, professional tax, non tax இது மூலமே கேட்கும். இதில் நம்ம வாட்டர் டேக்ஸ் தான் கட்ட போகிறோம். ஸோ வாட்டர் சப்ளை அப்படின்னு கிளிக் பண்ணலாம். இதில் நீங்கள் கோ கோயம்புத்தூர் கார்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா just second first second click பண்ணிக்கங்க. இதில் உங்கள் கார்பரேஷன் நம்பர் கேட்கும். இதில் உங்கள் கார்பரேஷன் நம்பரில் ஒரு டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒரு எயிட் டிஜிட் இருக்கும். அந்த நம்பரை இங்கே டைப் பண்ணிங்க. கொடுத்துட்டு இங்கே சர்ச் அப்படின்னு ஆப்ஷன் கொடுங்க. ஸோ இது உங்கள் கரெக்டாக நம்பராக இருந்துச்சு அப்படின்னா இது சர்ச் பண்ணிவிட்டு ரிசல்ட் காட்டும். ஸோ ரிசல்ட் வந்துச்சு. இதில் உங்களோட கனெக்ஷன் நேம், கனெக்ஷன் எந்த வருஷம் எடுத்தீங்க, லாஸ்ட் எப்போ பேமெண்ட் பண்ணீங்க, டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எ எத்தனை பெண்டிங் இருக்குது அப்படின்னு காட்டும். இப்போ நான் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா thousand nought thousand three rupees வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இந்த அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுறதுக்கு இங்கே பேமெண்ட் அமௌண்ட் அப்படின்னு ஆப்ஷனுக்கு பாருங்கள். இங்கே தௌசண்ட் த்ரீ அப்படின்னு நான் பே பண்ணுறேன். கொடுத்துட்டு இங்கே சப்மிட்னு ஒரு ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கேப்சா இங்கே டைப் பண்ண சொல்லும். ஸோ இங்கே கீழே இருக்கிற கேப்சாவை அப்படியே டைப் பண்ணுங்கள். பெரும்பாலும் எல்லாமே கேபிட்டலில் தான் இருக்கும். ஸோ கேப்ஸில் கான்ஃபிடென்ட் நீங்கள் டைப் பண்ணிச்சிடலாம். கொடுத்துட்டு ரீட்டைல் கார்பரேட்னு நீங்கள் ரீட்டைல் கிளிக் பண்ணிங்க. I agree கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது பில் டெஸ்க்கு போகும். பில் டெஸ்க் போனதுக்கப்புறம் ஆஸ் it is நீங்கள் card payment, U P I, Q R code எது வேணாலும் நான் கியூஆர் கோடு கிளிக் பண்ணுறேன். ஆர் யூபிஐ நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கியூஆர் கோடும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை யூபிஐ செலக்ட் பண்ணிக்கலாம். நான் யூபிஐ செலக்ட் பண்ணி காட்டுறேன். இப்போது ஷோ your கோடு அப்படி ஆப்ஷன் கேட்டும். ஷோ பண்ணிட்டு நீங்கள் உங்களோட GPay, PhonePe, any wallet, Amazon Pay, எந்த வாலெட்டாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்கேன் பண்ணிட்டேன். இப்போ என் மொபைல்லேருந்து பேமெண்ட் பண்ணுறேன். இவங்க ஃபைவ் மினிட்ஸ் டைம் இருக்குது.
ஓகே, பேமெண்ட் முடிஞ்சிருச்சு. So payment is done. So ரொம்ப ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பே பண்ணிடலாம். உங்களோட டீட்டெயில்ஸும் இதில் நீங்கள் எடுத்து வச்சுக்க முடியும். இப்போ மறுபடியும் அதே சைட்டுக்கு வந்துட்டு இங்கே இந்த குயிக் பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு water supply as it is, அந்த பழைய நம்பர் கொடுத்து அதே நம்பர் கொடுக்குறோம். கொடுத்துட்டு வியூ பேமெண்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம தௌசண்ட் த்ரீ ருபீஸ் கட்டியிருக்கோம். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட்டோட ஹிஸ்ட்ரி வரும். நீங்கள் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.